நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. நேற்று நாளை பொறுத்தவரையிலே இருபத்தி ஓராம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேற்றைய நாள் என்ன முக்கியம் என்று சொல்லி நீங்கள் கேட்டால், இலங்கை நாட்டிலே ஜனாதிபதியாக பதவியேற்கின்ற இப்பொழுது பதவி இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு வருட காலம் நேற்றைய நாள் எட்டியிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் இடம்பெற்றது. அந்த வகையில் இந்த இருபத்தி ஓராம் தேதியை இவர் ஒரு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் என்பது முக்கியமானது. ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெறாத ஜனாதிபதியாக இவர் வந்தார். நாற்பது ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு வீதம் அடிப்படையிலே தேர்தலிலே வாக்குகளை பெற்றுக்கொண்டார். பின்னர் சஜித்தோடு போட்டி போட்டு இரண்டாம் கட்ட வாக்கு வாக்கு எண்ணிக்கையிலே அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஒரு விடயம். அப்ப இப்படியெல்லாம் விடயங்கள் இருக்கின்ற பொழுது இந்த ஜனாதிபதி என்ன விடயத்தை சாதித்தார் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதே போல அதற்கு முன்னே நான் இருபது இருபதாம் தேதி பார்த்தீர்கள் சொன்ன நண்பர்களே, இருபதாம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு இடம்பெற்றது. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார், கலந்து கொண்டால் அவரது தோல்வியை நான் சொன்னேன். அப்படியே நடைபெற்றது. சஜித் ஒன்று நான் சொன்னேன், இந்த மாநாட்டுக்கு முன்பாகவே சஜித் ஒன்று கட்சியை மறுசீரமைக்க வேண்டும், இல்லாட்டி ஒரு மாநாடு நடத்த வேண்டும், இல்லாவிட்டால் பெரும்பான்மையானவர்களை போகாமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அந்த அடிப்படையிலே பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரை அனுப்பியிருப்பதன் மூலம் தனது பிரதிநிதி, தனது கட்சியைச் சேர்ந்தவர் கலந்து கொண்டிருக்கிறார் என்ற விடயத்தை சொல்லி, இனி யார் கலந்து கொண்டாலும் அதில் பெருசா விஷயம் இல்லை. ஏன்னா கட்சியின் பொதுச் செயலாளர் கலந்து கொண்டாரே, அங்கால மொட்டை பார்த்தீங்கன்னா மொட்டுண்ட பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கலந்து கொண்டுட்டார். அப்ப இதுல என்ன விடயம் என்று சொன்னால், ரணில்ட மாநாட்டுக்கு எல்லாரும் போயிருக்காங்கன்னு தான் செய்தி. ஆனால் சஜித் போயிருந்தால் அவர் கட்சிக்குள்ளே போனது போல அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். மஹிந்த போனால் அப்படித்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த விடயங்களால் மஹிந்த போனால் கூட அது பெரும்பாலும் பேசப்படாது. ஆனால் சஜித் போனால் அது சஜித்தின தலைமைத்துவ தோல்வியாக இருந்திருக்கும். நான் சொன்னேன், சஜித் அந்த விடயங்களை நாங்கள் திட்டம் திட்டமிட்டு சொன்னபடி இடம்பெற்றிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, சில ஆரோடங்கள் நாங்கள் சொல்வதிலே நடக்கின்றன, ஒரு அப்படி இருக்கலாம். அப்படி ஒரு விடயத்தை நாங்கள் வைத்துக்கொண்டு சில விடயங்களை பார்க்கப்படலாம். இந்த ஜனாதிபதி ஒரு வருட காலமாக பதவியேற்று என்ன விடயத்தை சாதித்திருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி நாங்கள் ஆய்வு ரீதியாக பேச வேண்டும். வெறுமனே போடிப்போக்குத்தனமாக சொல்லக்கூடாது. என்ன பொறுத்தவரையிலே இந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கொடுத்த வாக்குறுதிகள் பிரதானமானது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய சூத்திரதாரிகள் வெளிப்படுத்தப்படுவார்கள், ஐஎம்எஃபினுடைய ஒப்பந்தம் மறுசீரமைக்கப்படும், பொருட்களின் விலை குறைக்கப்படும், அதே போல எரிபொருள் தட்டுப்பாடு வராது, இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள். அதே போல முக்கியமாக சொன்னார்கள் அபிவிருத்தியை மேலே கொண்டு வருவதுன்னு சொன்னார்கள். மற்றது இன்னொரு விடயம், இந்த ஊழல் லஞ்சம் திருடர்கள் திருடர்களை கைது செய்வது. இந்த விடயங்களிலே அனுர அரசாங்கம் இப்பொழுது வெற்றி கண்டிருக்கிறதா என்று சொன்ன நண்பர்களே, பெருமளவிலே ஐம்பது வீதத்திற்கு கூட அதிகமாக அனுர அரசாங்கம் சாதிக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். நீங்கள் ஆய்வாளர்கள் மூலம் இந்த கருத்துக்களை நீங்கள் கேட்டால் கூட இதே பதிலைத்தான் சொல்வார்கள். தென்னிலங்கையிலே இதனைத்தான் பேசுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று, மக்களின் வாழ்வாதாரத்தை ஏற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. அது எப்படி முன்னெடுப்பது நீங்கள் கேட்கலாம். அரசாங்கம் பொருட்களின் விலையை குறைக்கவில்லை என்பது முக்கியமான விடயம். பொருட்கள் விலையை குறைப்பதற்கு எப்படி சாத்தியம் என்று நீங்கள் கேட்கலாம். அரசாங்கம் அதற்கும் அரசாங்கம் பதில் வைத்திருக்கிறது. கட்டுப்பாட்டு விலையை அமுல்படுத்துவது, அதே நேரம் அரிசி, நான் ஏற்கனவே பேசியிருந்தோம் நாங்கள், அரிசிக்கான விலை பெரிய ஒரு பிரச்சனை. இவர்கள் அரசாங்கம் இதுவரை பேசுகிறார்கள், நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லி. ஒரு அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை இவர்களால் தீர்மானிக்க முடியாமல் இருக்கிறது. நாளுக்கு நாள் முன்னூறு முன்னூற்றி முப்பது என்று அரிசி விலை கூடி போகிறது நண்பர்களே. அதே போல இந்த அரசாங்கம் பால் உற்பத்தி இப்படி பல்வேறுபட்ட தளங்களிலும் பணிகளை செய்திருக்கலாம். ஆனால் இவர்கள் பணிகள் எதிர்பார்த்ததை போல இடம்பெறவில்லை. சொன்னார்கள், தாங்கள் எங்களுக்கு காலம் ஆறு மாசம் தாங்க, மூணு மாசம் தாங்கன்னு கேட்டார்கள். ஆனால் இப்பொழுது ஓரளவு, இப்பொழுது ஜனாதிபதி ஒரு வருஷம் வரக்குட்டதான் போய் வட்டுவாகல் பாலத்தை அங்குரார்ப்பணம் செய்கிறார்கள், கச்சைதீவுக்கு போகிறார், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தீவு பக்கத்துல மைதானம் அமைக்க பார்க்கிறார். ஆனால் இந்த விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒப்பீட்டளவில் இந்த அரசாங்கம் ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து வீதம் பணிகள் செய்திருக்கிறது. அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. சும்மா நாங்கள் போடி போக்கு பேசலாம், எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காத அடிப்படை நாங்கள் அப்படித்தானே சமூகத்திலே ஒரு ஆளை பிடிக்காட்டி அவரை நாங்கள் நூறு வீதம் பிள்ளையான ஆளாக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் நாற்பது நாற்பது வீதம் பணிகள் செய்திருக்கிறது. சில கட்டுமானங்களை செய்திருக்கிறது. அது இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. கட்டுமானம் என்று சொல்வது இந்த அரசாங்கம் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்கான அடிப்படை கட்டுமானத்தை செய்திருக்கிறது. அதை யாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நாங்கள் பேசுகின்ற பொழுது சில விடயங்கள் நண்பர்களை அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெரிந்திருக்கும். இப்பொழுது கதைப்பது போல செய்ய முடியாது. அனுரகுமார எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது பேசியதை போல ஒரே நாளிலே உபமாகிவிட முடியாது, செய்யவும் முடியாது. அதுக்கு பல்வேறுபட்ட அடிப்படை கட்டமைப்பில் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டு, பட்டலந்த வதை முகாம் பற்றி பேசப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறுகின்ற தருணத்திலே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பேசப்பட்டது. ஆனால் பட்டலந்த வதை முகாம் தொடர்பிலே இந்த அரசாங்கம் ஒரு முடியை கூட புடுங்கவில்லை. முக்கியமான விடயம் பட்டலந்த வதை. நான் ஏற்கனவே எனது காணொலிகளிலே சொல்லியிருந்தேன், பட்டலந்த வதை முகாம் என்பது உள்ளூராட்சி தேர்தல் முடியும் போது இந்த விடயம் காணாமல் போய்விடும் என்று சொன்னேன். இன்றும் இல்லை. வெறுமனே சிரச சக்தி வலையமைப்பு உள்ளூராட்சி தேர்தல்களிலே ரணிலை வீழ்த்துவதற்காக எடுத்த எத்தனைமே தவிர வேறொன்றும் இல்லை. அதற்கு அதற்கு ஏற்ற வகையில் அல் ஜசீராவின் காணொலியும் வந்திருந்தது. இப்பொழுது பட்டலந்த பற்றி பேசப்படுவதில்லை. இன்று நான் பேசுகிறேன், இருபத்தி இரண்டாம் தேதி இன்று பேசப்படவில்லை.
அதே போல செம்மணி, செம்மணியை அடுத்த கட்டத்துக்கான இவர்கள் வளமையான நடவடிக்கைகளை செய்கிறார்கள் ஒழிய செம்மணியை ஒரு துரித நடவடிக்கை செய்யவில்லை. அதே நேரம் வடகிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. இதெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யாது. இப்ப அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி பத்துக்கு ஏற்பட்ட சதுர கிலோமீட்டர்லே ஒரு அஞ்சூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர், நூறு ஏக்கர் வெளியிடுறதை ஒழிய இராணுவம் இன்னும் இருக்கு. இராணுவ பிரசன்னம் குறைக்கப்படவில்லை. தமிழ் மக்களின் மீதான அச்சுறுத்தல்கள் இல்லாமல் செய்யப்படவில்லை. இன்றும் நீங்கள் ஒரு புத்தக வெளியீடு செஞ்சீங்கன்னு சொன்னா கட்டாயம் புலனாய்வு உங்களுக்கு போன் வரும், புலனாய்வு வருவார். அவர் நடவடிக்கை என்று சொன்னாலும் ஆனால் அச்சுறுத்தும் விதமாக ஒரு நடவடிக்கை இருக்கும். ஒரு நாளைக்கு ஏழு எட்டு போன் வரும். அதே போல மக்களின் வாழ்வாதாரங்கள் கட்டியெழுப்பப்படவில்லை. ஒப்பீட்டளவில் இவர்கள் மேற்கட்டுமான சில பேர்களை செய்த தெங்கு முக்கோண வலயத்தை அறிவிக்கிறார்கள். ஆனால் அறிவித்தால் அங்கு தெங்கு உற்பத்தி செய்யப்படுவதற்கு என்ன எத்தனங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பது கேள்விதான். கடந்த அரசாங்கங்கள் செய்ததை போல அந்த தொழிக்கின்ற வேலையை இந்த அரசாங்கம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், துரித கதியிலே போர்க்கால நடவடிக்கையாக பணிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் செய்யவில்லை. சும்மா ஜனாதிபதி பேசுவதைப் போல செய்வது இல்லை, செய்வது மிக கடினம். சரிமலைக்கப்பால் செய்வது கடினம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் வந்தார். செந்தில் தொண்டமானின் மீது பல்வேறுபட்ட பிழைகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஆனால் செந்தில் தொண்டமான் செய்த பணிகள் ஏராளம். அவர் எப்படி செய்தார், ஊழல் பிரச்சனை, அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன. ஒரு விடயத்திலே இரண்டும் இருக்கும், நன்மை தீமை. ஆனால் செந்தில் தொண்டமான் செய்தது துரித கால பணி, போர்க்கால நடவடிக்கையாக ஏராளமான பணிகளை செய்தார். அவர் வெளியிட்டு புத்தகத்தை புத்தகமாக வெளியிட்ட செய்த பணிகள் தொடர்பிலே அந்த அரசாங்கம் ஒரு வருட காலத்திலே செய்த பணிகள் தொடர்பிலே வெளியிட புத்தகம் இல்லை. சரி, இரண்டு வருட காலத்தில் வெளியிட்டு பார்க்கணும். பணிகளை இவர்கள் துரிதகதியிலே செய்யவில்லை. இவர்கள் மீண்டும் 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 இந்த பேசுவதற்கான அந்த பேசுவதற்கான வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணிகள் செய்யப்படவில்லை. மக்கள் இன்றும் காட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் இன்னொரு புறம் நாங்கள் பேசலாம். இப்ப இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப மஹிந்த ரணில் ரெண்டு பேரை மீள கட்டி எழுப்புக்கான வேலைகளை மிக வேகமாக செய்கிறார்கள். ரோஹித அபேகுணவர்த்தன உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த அறகலைய போராட்டத்துக்கு பிறகு முதன் முதலிலே ரோஹித அபேகுணவர்த்தன அவருடைய வீட்டிலே முதலாவது மொட்டுவின் கூட்டத்தை போட்டார். ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கு மக்களை சார சாரையாக இறக்குகிறார்கள். மஹிந்தவே ஆசீர்வாதம். இப்ப மஹிந்த ஒரு தேரர் மாதிரி ஆயிட்டார். மஹிந்த தேரர் என்ன சொல்லணும், ரெண்டு ஆசீர்வாதம் எல்லாரும் விழுந்து விழுந்து பெறாங்க. அப்ப அதுல ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட சனத்தை கொண்ட நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆயிரம் பேரும் ரெண்டாயிரம் பேருக்குள்ள ஆக்களை வச்சு படம் காட்டி அவரை த மீண்டும் ஒரு உயிர்ப்பிப்பதற்கான வேலைகளை செய்கிறார்கள். சில வேளைகளிலே மஹிந்த ரணில் இவர்கள் இருவருமே வருவதற்கான எத்தனங்களை செய்கிறார்கள். சஜித்தால் அது முடியான்னு சொன்னேன். சஜித் அந்த பலம் பொருந்தியவராக இல்லை என்று நான் சொன்னேன் உங்களுக்கு. சஜித்திடம் பல்வேறுபட்ட திறமைகள் இருந்தாலும் அந்த ஆளுமை பண்பு, லீடர்ஷிப் என்ற ஆளுமை பண்பு இல்லை. அதை அவர் கட்டியெழுப்ப வேண்டும் நான் சொன்னேன் ஏற்கனவே. ஆனால் மீண்டும் இந்த நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது சில வேளைகளிலே மஹிந்த ராஜபக்சவை மேற்கெழுப்பதற்கான வேலைகளை செய்கிறார். ஆனால் அது கடினம். ஏன்னா மஹிந்தைக்கு இப்போ இயலாது. மஹிந்தைக்கு முதல் மாதிரி ஏழு மண்டா மஹிந்த நிலைமை வேறு.
ஆனால் மொட்டு தரப்பினர் இவர்கள் பொய்களை செய்கின்ற நடவடிக்கைகளை அதிகரித்திருக்கிறார்கள். அதிகமான பொய்கள் பேசப்படுகின்றன. ஒரு அறகலைய போராட்டம் இடம்பெறாததை போலவும் தாங்கள் திருடவில்லை போலவும் இப்பொழுது பேசுகிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் விட்டவில்லை அரசாங்கம். இந்த அனுர அரசாங்கம் இதுவரை மஹிந்த நாமல் கம்பெனியை கைது செய்யவில்லை. ஒரு வருடத்துக்குள்ளே செய்யவில்லை. இவரால் செய்ய முடியாது. ஏனென்றால் கை வைத்தால் அவருக்கான ஆதரவு தளம் அதிகரிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். ரணில் மீது பல்வேறுபட்ட பட்டளந்தவதை முகாம், மத்திய வங்கி குற்றச்சாட்டு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இருந்த பொழுதும் இவர்கள் ரணில் மீது சாதாரணமாக லண்டன் சென்று வந்த நடவடிக்கை, லண்டன் சென்று வந்த விஜயம் குறித்து தான் கைது செய்ய முடிந்தது. பலர் பேசுகிறார், ரணில் மீது கை வைத்து விட்டார்கள் மாறுதட்டுகிறார்கள். ஆனால் ரணில் மீது என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால் ஒரு பயணம். இப்ப இது எப்படி என்று சொன்னால், ஒரு ஆயிரம் கொலைகளை செய்தவனை ஒரு ஒரு போதைப்பொருள் இல்லை ஒரு பான் பிராக் போட்ட வழக்கில் கைது செய்த மாதிரி தான் இருக்கு. அப்ப இப்படித்தான் நண்பர்களே, இந்த அரசாங்கம் சொன்னதை போல பல பணிகளை செய்யவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இந்தா வருகிறது, நாளை வருகிறது என்று சொன்னார்கள். பிள்ளையானை விசாரிக்கிறார்கள். ஆனால் இன்று வரை ஒரு முடிச்சும் அவ்வளவில்லை. இப்படியாய்ப்பட்ட நிலைமைகள் தான் இந்த அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது அனுரை பேசியதை போல செய்வது இலகுவல்ல. சொன்னார் தேர்தல் காலங்களிலே இந்த காணாமல் போன பிள்ளைகளுக்கு நீதி வேண்டாமாண்டு. ஆனால் இன்றும் அரசாங்கம் ஐநாவில் என்ன சொல்கிறது? எங்களுக்கு காலம் தாருங்கள். அப்ப இப்படித்தான் இந்த அரசாங்கம் பொய்களை சொல்லி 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 போகிறது. செம்மணிக்கு யாழ்ப்பாணம் சுத்தி அடிச்ச அனுரா கச்சதீவுக்கு போன அனுரால செம்மணிக்கு போக முடியல. ஏன்? இதுதான் கேள்வி. அப்ப இப்படியாப்பட்ட இடங்களிலே இந்த அரசாங்கம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து விதமான பணிகளைத்தான் ஓரளவு செய்திருக்கிறது. ஆனால் அதிகமாக அது அதுவும் ஒட்டுமொத்த ரீதியாக நாற்பது நாற்பத்தைந்து வீதம் இலங்கை முழுவதும் தான், வடக்கு கிழக்கு என்று சொல்லி செய்யவில்லை. சும்மா வெறுமனே பேசுகிறார்கள். இப்ப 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 இந்த அமை இந்த அமைச்சர்மாரையும் பிடிக்கலாம் இருக்கு. ஒரு அமைச்சர்மாரை தேடி போனா பிஸி. அப்ப கடந்த அரசாங்கம் செய்த எச்ச இந்த அரசாங்கம் செய்கிறார்கள். சில வேளைகளிலே இவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், மீண்டும் மஹிந்த என்று சொல்லி பேசப்படுகிற மஹிந்தவை வைத்து இவர்கள் வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே சில வேளைகளிலே ஐக்கிய தேசிய கட்சியோடு பரிணமித்து பெரும்பான்மையான ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் சில வேளைகளில் வரலாம். ஏன்னால் இந்த அரசாங்கம் பிழை விட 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 ஒருவன் நல்லவன் பேசாம இருக்க கெட்டவன் அழுவான், அது வளமை. ஒரு ஒரு கூட்டங்கள்ல கூட ஒரு சாதாரண ஒரு சரசம நிலைய கூட்டத்தை கூட நல்லா அவர்கள் அந்த சரசம நிலையத்தை கூட்டத்துக்கு போய் வேலை செய்யாட்டி கெட்டவன் பழையபடி போய் சரசம நிலையத்துல போய் சொல்லி மண் பெர்மிட் எடுத்து இல்லாட்டி அந்த வார கண்ட்ரைக்கெல்லாம் தண்டை லொரியை போட்டு தண்டை கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை வச்சு செய்வான், திருடுவான். அப்ப நல்லவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். வேலை செய்தது காணாது. இப்பொழுது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர முன்னுக்கு நீங்க இந்த அமைச்சர்மாரை பார்த்தா விளங்கும். ஆட்சிக்கு வர முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர்மார் காய்ந்து கருத்து மெல்லியவர்களாக இருந்தார்கள். இப்ப எப்படி மைந்த வந்துட்டாங்க. இப்போ கட்டளை அமைச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி கருத்து இயலாமல் சோ ஒரு இயலாத ஆள் மாதிரி இருப்பார். பார்த்தீங்கன்னா அவர் கொளுத்து இப்போ நல்லா வந்துட்டார். என்ன இப்போ சாப்பாடு, இவரோட சுகபோகம் இதான் இப்போ தொடருது. எனவே இவர்கள் அனுர அரசாங்கம் விரைந்து பயணிக்காவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சி அவர்கள் மீள எழுப்புவார்கள். ஐக்கிய தேசிய கட்சி எழுப்புவதற்கான வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பரந்த கூட்டணியாக செல்வார்கள். அதில் மாற்றுக்கருத்துக்கு சில வேளையிலே மொட்டு தனித்து நிற்க அதுவும் ஒரு தந்திரம்தான். மொட்டு தனித்து நின்று ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்று சேரக்குள்ள அப்போ வாக்குகள் மூன்றாக போகுது. இவ்வளவு காலம் வாக்கு ரெண்டாக தான் போச்சு, ஒன்று அனுர மற்ற பக்கம். இப்போ மொட்டு தனித்து நின்று கேட்க அது மஹிந்த வச்சு பிம்பத்தை எழுப்ப, இங்கால ஐக்கிய தேசிய கட்சி பரந்த கூட்டணியாக கேட்க இங்கால அனுரகுமாரது திசாநாயக்க அரசாங்கம். அப்போ சில வேளைகளிலே எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களிலே இந்த அரசாங்கத்தின் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட இந்த அரசாங்கத்துக்கான வீழ்ச்சி இருந்திருக்கு. ஜனாதிபதி தேர்தலில் கிடைச்ச வாக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் கிடைக்கல. ஏன்னா மக்கள் எப்பவுமே இப்போ தான் பார்ப்பான். மக்கள் இப்போ பெரும்பான்மையான மக்கள் இப்போ என்ன நடக்குன்னா பார்ப்பான், பழச விட்டுருவான். அப்படித்தான் மஹிந்தையை ஓட விரட்டினார்கள், ரணிலை கூட ஓட விரட்டினார்கள். ரணில் பெட்ரோல் தந்தார், அதெல்லாம் இல்லை, ரணில் கலவாட ரணில் திருத்தி விடுவாங்க. அப்ப இப்ப இந்த அரசாங்கம் செய்யாட்டி இவர்கள் வாய்வாதம் பேசுவதைப் போல இல்லை. பௌத்தர்களை பௌத்த தேரர்களை களமிறக்கி பல்வேறு பணிகளை இவர்கள் செய்வார்கள். எனவே இது அனுர அரசாங்கம் தெளிவாக இல்லாவிட்டால் மீண்டும் மஹிந்த ரணில் ரணில் ராஜபக்ஷ என்று சொல்லி மாகாண சபை தேர்தல்களே எழும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் சரியானதை சரியாக நேரத்திலே செய்ய வேண்டும், தான் முக்கியம். ஒருவருக்கு உதவி செய்யக்குள்ள ஒருவர் அவசர சிகிச்சையில் இருக்கலாம் செய்யணும், செத்தப்புறம் செஞ்சு பிரயோசனம் இல்லை என்ற விடயத்தை போல மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.